வணக்கம், welcome to Easy Colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க, அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க, அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கோலங்கள் ரொம்ப பிடிக்கும். அந்த சேனலில் இருக்கிற கோலங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இதை அச்சு கோலம் அச்சு வச்சு உங்களுக்கு இந்த பார்டர் கொடுத்துருக்குறேன். கையிலேயே ரெண்டு மூணு கோடு போட்டோம்னாலும் அழகாக தான் இருக்கும். பார்டர் கொடுக்காம இருந்தோம்னாலும் இந்த கோலம் அழகாக தான் இருக்குங்க. இந்த கோலம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த சேனல்லாம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.